சமீபத்தில் திமுகவுக்கும் காங்கிரஸுக்குமே கூட்டணியிலே ஒரு பிரச்சனை வர்றது மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தா, காமராஜருடைய நினைவு மண்டபம் வந்து அவ்வளவு மோசமாக போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஆவேசத்தில் செல்வ பெருந்தகை பேச உடனே 1.5 கோடி ரூபா அதுக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு சாங்ஷன் பண்ணிட்டாங்க. உடனே பிடபிள்யூடி மினிஸ்ட்ரியிலேருந்து கூப்பிட்டு இதை எங்கள்கிட்டே சொல்லியிருக்கலாம், எதுக்கு அவர்கிட்ட போய் சொல்கிறீங்கன்னா, ஐயா எசமா இனிமே அப்படியெல்லாம் பேச மாட்டோங்கிறது சொன்னதாக பத்திரிகை செய்த ஒரு பக்கம். இப்போ எதுக்கு தேவையில்லாமல் காமராஜர் மணிமண்டபத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, மணிமண்டபம் அப்படின்னாலே இந்த சமுதாயத்திற்கு பெரிய அளவில் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணவங்கள பற்றி ராஜாஜிக்கு இருக்குது, காமராஜருக்கு இருக்குது, ரெட்டைமலை சீனிவாசனுக்கு இங்கே இருக்குது, இது போல் பல இடம் வஉசிக்கு இருக்குது, வாஞ்சிநாதனுக்கு கட்டணும், பாரதியாருக்கு இருக்குது, இது மாதிரி பல பேருக்கு இருக்குது. ஆனால் இந்த கம்யூனிஸ்டுகள் எப்பொழுதுமே கொஞ்சம் புதுசாக சிந்திப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். கேரளாவில் கண்ணூர் பகுதியில் 2 நினைவு தூண்கள் தியாகசீலர்களுக்கு அவங்க கட்டியிருக்காங்க. அதுக்கான இனாகுரேஷன் நடந்திருக்குது. அந்த இனாகுரேஷனுக்கு வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக கேரள சிபிஎம் செயலாளர் MV Govindan நீங்கள் வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கோவிந்தன்.
அவர் இந்த 2 நினைவு தூண் அந்த அவங்க நினைவு இந்த தியாகசீலர்கள் யாருன்னு பார்த்துட்டு ஐயையே இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டார். ஆனால் விடாமல் அந்த பகுதியுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய MV Jayarajan அப்படிங்கிறவர் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த 2 தியாகசீலர்களுக்காக அவங்களுடைய தியாகத்தை பாராட்டி நம்ம 9 வருடங்களாக வீர வணக்க நாள் நம்ம செலுத்திட்டு இருக்கோம். இது இந்த வரலாறு இன்னும் தொடரும், செய்து கொண்டே நாம் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க கடைசி வரைக்கும் அந்த 2 தியாகசீலர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னு பார்த்தேன்.
நான் சொல்றேன், அது நானே சொல்றேன். அது வந்து
சரி, அந்த MV Jayaraman அந்த தியாகசீலரை பத்தி பேசியிருக்காரு. நீங்களும் அந்த செய்தியை படிச்சிருப்பீங்க.
அதை நாம சென்ற வாரம் வீரத்துறவி ராமகோபாலன் சொன்னதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறதுக்கே இருக்கானு. கோபால்ஜியோட வார்த்தை சத்திய வார்த்தை அப்படிங்கிறதுல கம்யூனிஸ்ட் வந்து தொடர்ந்து ஆணித்தரமா செயல்பட்டு இருக்காங்க. கோபால்ஜி என்ன சொன்னார்? வாந்தி எடுத்து திங்கிறது இந்த பயலுக அப்படின்னு. நாம ஜனநாயக தத்துவத்தை மக்களிடம் பரப்ப வேண்டும், ஏற்றத்தாழ்வு அற்ற சமுதாயத்தை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும், வர்க்க போராட்டத்திற்கு துணை நிற்க வேண்டும், அமைதியான முறையில் சமுதாயத்தை மாற்றி கட்டமைக்க வேண்டும், பாசிசத்தை ஒழிக்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த பயலுவை இவங்களை எவ்வளவு கெட்ட வார்த்தையில வேணாலும் திட்டலாம்.
பாசிசத்தை ஒழிக்க
என்ன ஆகி போச்சுன்னா நிறைய மக்கள் பார்ப்பாங்கிறதுனால, அதுவும் நம்மளுக்கு வந்து இந்த கெட்ட வார்த்தையில பேசுறது பிடிக்காத விஷயங்கிறதுனால நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியதா இருக்கு. இவனுங்க ரெண்டு பேரும் வெடிகுண்டு தயாரிக்கும் போது, நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கும் போது அது வெடிச்சு இதாகி செத்து போன பயலுங்க.
செத்து போட்டானுங்க. ஷாஜி சுபீஷ் அப்படின்னு
2015 இந்த சம்பவம் நடந்திருக்கு. 2015 ஒரு திருட்டுத்தனமா கள்ளத்தனமா சமுதாயத்தை என்ன வெடிகுண்டு வீசி, இப்ப நீங்க கொள்ளத்துல பாத்தீங்கன்னா தண்ணி இந்த சம்மர் டயத்துலயோ இல்லை வேற அதிகமா ஓடுற நாள்ல ஒரு சின்ன அந்த இது மாதிரி போட்டு, ஒரு வெடி மாதிரி போட்டு அந்த மீன் துள்ளும் போது அதை பிடிப்பாங்க. பெரிய மீன் 2 கிலோ மீனாக இருந்தால் வெட்டி பிடிப்பாங்க. அந்த மாதிரி வேலைக்காக இவனுங்க இது பண்ணாங்க. அவங்க மீனை வெட்டுறதுக்காக எங்கள் ஊருக்காரங்க கொள்ளிடத்துல ஆற்றுல இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இவன் மனுஷனை வெட்டுறதுக்காக இது செஞ்சிருக்கான். இவங்க தான் மனிதநேயம் காப்போம், மதவெறியை மாய்ப்போம். இவனுக்கு வந்து கொஞ்சம் கூட வெக்கமாகவே இருக்காதா இந்த பயல்களுக்கு? அதுவும் இவனுங்க அந்த அதுக்கு யாராவது ஒரு ஆர்டிஸ்டை வேற கூப்பிட்டு வந்து, அதுக்கு இன்னொருத்தர் இருக்காரு, இந்த பொன்வன்மன் மாதிரி ஆட்கள்லாம் இதை வந்து ஒரு மாபெரும் இயக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு வேற உருட்டுறாங்க அவங்க. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்து அதுக்கான ஒரு செட்டெல்லாம் வேற போட்டு இந்த மாதிரி ஒரு பயங்கரமா புழுகிறதுக்குன்னே ஒரு இயக்கம் இருக்கு அப்படின்னா அது கம்யூனிசம் மட்டும்தான். இந்த 2 பேரும் வெடிகுண்டை வீசி சமுதாயத்துல பிளவை ஏற்படுத்துறதுக்காக கொலை செய்யும் நோக்கோட செஞ்சவனுங்களுக்கு அந்த மாநில தலைவர் கோவிந்தன் போப்புறாருன்னு உடனே பிஜேபி மட்டும் எதிர்க்கல, கம்யூனிஸ்டுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் அதை எதிர்த்து இந்தி கூட்டணி தான், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியும் அவங்கள வன்மையா கண்டிச்சிருக்கு.
குண்டு இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து யோஜனை பண்ணி நான் போகலைன்ன உடனே, இது நாங்க இன்னைக்கு நேத்திக்கா நடத்துறோம், நாங்க 9 வருஷமா நடத்துறோம், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கூச்ச நாச்சமே இல்லாம கொலைகாரனுக்கு ஸ்தூபி அமைக்கிறேன்னு சொல்றது எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான செயல் இது. இது கேட்டா நாங்க யார் தெரியுமா, நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்ட இந்த கம்யூனிஸ்ட் கட்சி துடைத்தெறியப்பட வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவம் மீண்டும் ஒரு உதாரணம். ஆனா இதுல வந்து அந்த மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டதையே கூட அங்க யாராவது ஒரு ஆள் அந்த ஊர்லயே கேஸ் கொடுத்து, அது காங்கிரஸ்காரனோ பிஜேபி காரனோ தேசியவாதியோ கேஸ் கொடுத்து அந்த ஆள் பேர்லயே நடவடிக்கை எடுக்கணும், இதுக்கு எப்படி ஸ்தூபி அமைக்கலாம், இது ஒரு முன்னுதாரணமா கொண்டு நாளைக்கு சங்க ஆபீஸுக்கு பாம் பிளாஸ்ட் பாம் வச்ச இமாம் அலிக்கு கூட நாளைக்கு அவனால் நினைவு தூண் வைக்கலன்ட்டு வரலாம். இது வந்து இது ஒரு மட்டமான முன்னுதாரணம், இது தடுக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் இது.